வணக்கம் பூமர் அங்கிள் விஜய். இப்ப நீங்க அடுத்து என்ன செய்யணும்னா, உங்க கூட வர்றாப்புல அருண் பிரசாத் ஐஆர்எஸ் சொல்லிட்டு அந்த ஆளை எச்சிய தொட்டு நங்கு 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 கொட்டுங்க. ஏன்னு கேட்டா உங்களுக்கு எழுதி கொடுத்தது பூராமே தப்பு தப்பான தகவல்கள். ஏன்னா இது வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து தெரியும், நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவரே எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு அப்படின்னு குழப்பத்துல இருப்பாப்புல. ராஜ்மோகன் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பையன், அந்த பையனுக்கும் தெரியாது. அதனால விஜய், நீங்க என்னென்னலாம் தப்பா பேசிருக்கீங்கிறத இப்ப சொல்றதுதான் அந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றீங்க, அதாவது பெண்களுக்கு அரசு வேலையில நாற்பது சதவீதம் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா அப்படின்னு ஒண்ணு சொன்னீங்கல்ல. ஏன் விஜய், இதே செப்டம்பர் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சரியா, எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்தப்ப விஜய்ங்கிற தற்குறி மாஸ்டர்ன்ற படத்துல அந்த குடிச்சிட்டு கட்டில படுத்து கிடப்பீங்கல்ல, நீங்க அங்க படுத்து கிடக்கும் போது எங்க தலைவர் சட்டமன்றத்துல பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்புல நாற்பது சதவீதம் சட்டம் கொண்டு வந்தார் விஜய். அந்த தகவல் வந்து அந்த தற்கொலை பையன் உங்கள்கிட்ட சொல்லாம விட்டாப்லன்னு நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலை ஒர்க் போர்ஸ் இருக்குல்ல, நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு பெண்கள் தான். அதாவது நூறு பெண்கள் வேலை பாக்குறாங்கன்னா இந்தியால, அதுல நாற்பத்தி மூணு நம்ம பிள்ளைங்க தான். அதுக்கு காரணம் தலைவனுடைய ஆட்சி எப்படி, சரியா? அப்புறம் ரெண்டாவது இன்னொன்னு என்ன சொல்றீங்க, அரசு வேலை வாய்ப்புல எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் தமிழர்களுக்குன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டீங்களே. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு என் தலைவன் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் செஞ்சது என்னன்னா, நூறு சதவீதம் தமிழர்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சில வேலைன்ற உத்தரவு போட்டார், சரியா? அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, தமிழ் தெரிஞ்சா மட்டும்தான் நீ அரசு வேலைக்கு வர முடியுன்ற உத்தரவு போட்டாரு. நீங்க உங்க ஓபிஎஸ் எடப்பாடி உங்க கூட கள்ள கூட்டணி வச்சிருக்காரு. அந்த எடப்பாடியும் ஓபிஎஸ் இருக்கும் போதுதான் ஹரியானாக்காரன், பீகார்காரன், உத்தரப்பிரதேசக்காரன் யார் வேணாலும் வந்து தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சில வந்து பரீட்சை எழுதி வேலை வாங்கலாம்னு. அதனாலதான் அங்கங்க நிறைய பேர் வந்து ஹிந்திக்காரங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதை ரத்து பண்ணி தமிழர்களுக்கு மட்டுமே கொண்டு வந்தது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அந்த அருண் பிரசாத் பையன்கிட்ட சொல்லி அந்த பேப்பரை வாங்கி பாருங்க, சரியா? அப்புறம் மூணாவதுன்னா மாற்றுத்திறனாளிகள் சொன்னீங்களே, மாற்றுத்திறனாளிகள் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் எப்படி செஞ்சிருக்கிறாருன்னு பாருங்க. அதாவது தமிழ்நாட்டுல இருக்க பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிராம பஞ்சாயத்து இருக்கு பாருங்க. அந்த கிராம பஞ்சாயத்துல எல்லாம் ஒரு பிரதிநிதி மாற்றுத்திறனாளியா இருக்கணும். அது போக மாநகராட்சியில கார்பரேஷன்ல வார்டு வைஸ் இருக்கணும், அப்புறம் யூனியன்ல இருக்கணும். இப்படி பதினஞ்சாயிரம் மாற்றுத்திறனாளிகள் பயனடையக்கூடிய ஒரு சட்டத்தை இந்தியாவிலே முதல் முறையா கொண்டு வந்த தலைவன் என் தலைவன். நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றீங்க, Old age pension scheme ஆயிரத்தி ஐநூறு கொடுப்பேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொன்னீங்களே விஜய். எங்க தலைவர் ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு உயர்த்தினார், சரியா? அதுல இருக்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல முப்பது லட்சம் பேர் தான் முதியோர்கள் வந்து உதவித்தொகை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. எங்க தலைவர் அதுல புதுசா எழுபத்தஞ்சு லட்சம் பேரை வந்து அந்த திட்டத்தின் மூலமா பயனடைகிறதுக்கான கையெழுத்து போட்டவர், சரியா? அப்படி வந்து ஒவ்வொன்னையும் பார்த்து தமிழ்நாட்டுல ஒவ்வொரு குடும்பத்தையும் தன்னோட குடும்பமா பார்த்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. வேலை வாய்ப்புல என்னமோ கேட்டீங்களே, பத்து லட்சம் கொண்டு வருவீங்களா, அப்படி பத்து லட்சம் வேலை வாய்ப்பு உருவாக்கிடுவீங்களா அப்படின்னு போன வருஷம் நடத்தினாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் சென்னையில. அதுல மட்டுமே இருபத்தி ஏழு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தவர், சரியா? அது போக என்ன இருக்க மத்த லிஸ்ட் எல்லாம் எடுத்தா நீ எல்லாம் நரேந்திர மோடியை கேட்கணும் தம்பி. ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னீங்களே, பதினோரு வருஷத்துல எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க அப்படின்னு அதை கேட்கணும். பக்கோடா போட்டாவே வேலை வாய்ப்புன்னு சொல்ற அமித்ஷாவை கேட்கணும். அதுக்கெல்லாம் உனக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? அப்புறம் இன்னொன்னு, கேஸ் சிலிண்டர், பெட்ரோல், டீசல் அதை பத்தி எல்லாம் பேசுற அக்கறை இருக்கே விஜய். அப்ப வந்து நரேந்திர மோடியை பார்த்து கேட்கணும். அது நானூறு ரூபாய் வித்த கேஸ் சிலிண்டரை ஏன் ஆயிரம் ரூபாய் வித்தீங்கன்னு கேட்டிருக்கணும். எழுபது ரூபாய் வித்த பெட்ரோலை ஏன் நூறு ரூபாய் விற்கிற அப்படின்னு கேட்கணும். அதுக்கு தெம்பு இருக்கா, முதுகெலும்பு இருக்கா? அதுக்கு கிடையாது இல்ல. இது எல்லாத்தையும் தாண்டி என்னது, கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர்னு ஐயாயிரம் கோடிக்கு பணமா வந்து பார்த்தோம்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதிச்ச வரி விதிப்புனால பாதிப்பு ஏற்பட்டு லட்சக்கணக்கான பேர் வேலை இல்லாம போறானே, அதை எடுத்து பேசுனீங்களா? அதெல்லாம் பேசல இல்ல. ஆனா பெரிய கெத்தா என்னது, பணம் என்ன பெரிய பணம், நான் தான் எல்லாமே பார்த்தாச்சு அப்படின்னு. நீங்க அந்த பணத்தை எப்படி பாத்தீங்க? உங்களோட ரசிகன்ட்ட ஒவ்வொரு ரசிகனையும் சுரண்டுன பணம் அது. நூறு ரூபாய் டிக்கெட்டை ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபான்னு வித்து ரசிகனை சுரண்டுன அயோக்கியர் விஜய் நீங்க. நீங்களாம் அதை பத்தி பேசவே கூடாது. அப்புறம் என்ன புதுசா திடீர்னு அரியலூர் போனோம்னு ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் மேலெல்லாம் ஒரு பற்று. அவ்வளவு யோக்கியமா இருந்துச்சுன்னா சினிமால நடிக்கும் போது அந்த கேரக்டர்ல நடிச்சு அப்படி பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு படத்தை நடிச்சிருக்கணும்ல. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு பொம்பளை பிள்ளைங்களை கேலி பண்றது மாதிரி நடிச்சுட்டு நாகராஜ சோழன் அமாவாசை மாதிரி ஒரு ஆள் விஜய் நீங்க. அதனால ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனுக்குலாம் ட்ரை பண்ணாதீங்க, சரியா? அதெல்லாம் பிசு பிசுத்து போச்சு. அதனால நெக்ஸ்ட் மீட்டிங் அடுத்த சனிக்கிழமை வரும்பாரு. அப்பனாலும் அந்த அல்லக்கைங்க இருக்காங்க கூட அவங்கள முத படிச்சுட்டு உனக்கு வந்து இந்த அறிக்கையெல்லாம் எழுதி கொடுக்க சொல்லி அடுத்த கூட்டத்திலேயாவது ஒழுங்கான அறிக்கையை படிங்க விஜய். நன்றி.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?